மற்றும் குளித்தலை பகுதிகளில் இப்பொழுது மணல் குவாரி அமைப்பதற்கான முயற்சியை தமிழக அரசு செய்து வருகிறது. இது தொடர்பான ஏற்கனவே பல போராட்டங்களை இந்த பகுதி மக்கள் நடத்திய பொழுதும் நாங்கள் மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்திவிட்டுத்தான் அடுத்ததாக இதை பற்றி முடிவு செய்வோம் என்று கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடியாகவே தெரிவித்தார். ஆனால் நேற்று அங்கே ஆற்றுக்குள் பாதை அமைத்து மணல் அள்ளும் வேலையை தொடங்கியிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க சட்டத்திற்கு புறம்பானது. ஆளுகின்ற அரசு மணல் கொள்ளைக்கு பாதுகாப்பு கொடுத்து இங்கே பார்த்தோமேயானால் அத்தனை தென்னை மரமும் பட்டுவிட்டது, விவசாயம் அழிந்து விட்டது. காலில் மடைமாற்றி இந்த பகுதி குடிதண்ணீருக்கு வகை இல்லாமல் இன்று தெரு தெருவாய் அலைந்து கொண்டுள்ளார்கள். இந்த மணல் தான் இங்கே இயல்பாக இருக்கக்கூடிய தடுப்பணை. இந்த மணலை இங்கே இவர்கள் அள்ளுவதை நாங்கள் விடமாட்டோம். எங்களுடைய இறுதி மூச்சு வரும் வரை இதை தடுத்து நிறுத்துவோம். ஆற்று மணலை அள்ளுவது என்பது தாயின் வயிற்றை கிழித்து குடலை உருவி மாலை போடுவது. ஆற்று மணலை அள்ளி வளர்ச்சி என்று அரசு சொல்லுவது முழுக்க முழுக்க ஏமாற்று. ஏற்கனவே கரூர் மாவட்டத்திலே புகழூர், கடமங்குறிச்சி, தோட்டக்குறிச்சி, வாங்கல், கோம்புப்பாளையம் பகுதிகளில் அனுமதி பெற்ற குவாரியை அங்கே மக்கள் போராட்டத்தின் மூலம் மூடியிருக்கிறார்கள். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் மணல் குவாரியை இப்பொழுது தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அதுபோல இங்கே மணத்தட்டை குளித்தலை பகுதியில் அமைத்திருக்கின்ற குவாரி அனுமதியை ரத்து செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த பகுதி அழிவுக்கு உள்ளாகும். காவிரி இல்லாவிட்டால் தமிழகத்தினுடைய இருபத்தி ஒரு மாவட்ட குடிநீருக்கும் பதினைந்து மாவட்ட விவசாயத்திற்கும் அழிவு ஏற்படும். எனவே இதை தடுத்து நிறுத்தும் வரை போராட்டம் தொடரும். பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். காவிரி ஆற்றை பாதுகாப்போம், காவிரி ஆற்றை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். காவிரி ஆற்றை பாதுகாப்போம், காவிரி ஆற்றை பாதுகாப்போம். யாருக்காக, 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 யாருக்காக? அரசாங்கங்கள் யாருக்காக, அரசாங்கங்கள் யாருக்காக? காவிரி ஆற்றை பாதுகாக்க, காவிரி ஆற்றை பாதுகாக்க போராடுவது குற்றமா, போராடுவது குற்றமா, போராடுவது குற்றமா, போராடுவது குற்றமா? ஆற்று மணலை அல்லாதே, ஆற்று மணலை அல்லாதே என்று சொல்வது குற்றமா, என்று சொல்வது குற்றமா? பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். காவிரி ஆற்றை ஆற்று மணலை கொள்ளை அடித்து ஆற்று மணலை கொள்ளை அடித்து நாட்டிற்கே வளர்ச்சியா?
அனுமதியா,
அனுமதியா, அனுமதியா?
காவிரி ஆற்றை கொள்ளை அடிக்க,
காவிரி ஆற்றை கொள்ளை அடிக்க
அனுமதியா, அனுமதியா,
அனுமதியா, அனுமதியா? காப்பாற்று,
காவிரி ஆற்றை காப்பாற்று,
காவிரி ஆற்றை காப்பாற்று,
காப்பாற்று.
காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காவிரி ஆற்றை காப்பாற்று,
காவிரி ஆற்றை காப்பாற்று.
அல்லாதே,
அல்லாதே, அல்லாதே.
அல்லாதே.
அனுமதியோ, அனுமதியோ.
கொள்ளை அடிக்க.